ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. ஆழ்வார்குறிச்சி மாரநாதா சபையிலிருந்து சண்டே ஷார்ட் மெசேஜுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய சபைக்கு பகிர்ந்தளிக்கப்பட்ட தேவனுடைய வார்த்தையை காலை மன்னா நேயர்களுக்காக பதிவு செய்கிறோம். கேளுங்கள், தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. விசுவாசிகளுக்கு நியமிக்கப்பட்ட கடமைகளில் கடந்த வாரத்துல 2 கடமைகளை பார்த்தோம். 1 பேதுரு 4ஆம் அதிகாரம் அதில் உள்ள 7வது வசனத்துல, எல்லாவற்றுக்கும் முடிவு சமீபமாயிற்று, தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருங்கள், ஜெபம் பண்ண ஜாக்கிரதையா இருங்கள். தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருங்கள், ஜெபம் பண்ண ஜாக்கிரதையா இருங்கள் என்று சொல்லி கடந்த வாரத்துல பிரசங்கம் பண்ணிட்டேன். நீங்க எல்லாரும் கேட்டிருப்பீங்க. இந்த அதிகாரம் யாருக்கு எழுதப்பட்டதுன்னா மறுபிறப்பு பிறந்தவர்களுக்கு எழுதப்பட்டது. தெளிவாய் சொல்ல போனால் கிறிஸ்துவுக்குள்ள மறுபடியும் பிறந்த அனுபவம் இருக்கு பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் இது எழுதப்பட்டது. எல்லாவற்றுக்கும் முடிவு சமீபமாயிடுச்சுன்னா இந்த உலகத்துல நடக்கிற எல்லா காரியங்களுமே இயேசுநாதருடைய வருகைக்கு ஆயத்தமாகி கொண்டிருக்கிறது. ஆகவே ஒரு கர்த்தருடைய பிள்ளை எப்பொழுதுமே என்ன சிந்தையா இருக்குன்னா, 1ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, கிறிஸ்து நமக்காக மாம்சத்திலே பாடுபட்டபடியால் நீங்களும் அப்படிப்பட்ட சிந்தையை ஆயுதமாக தரித்துக் கொள்ளுங்கள். நமக்கு இருக்க வேண்டிய சிந்தை இதுதான் இருக்கணும். அதாவது இயேசு மாம்சத்துல பாடுபட்டார். இந்த உலகத்தில் வருகின்ற பாடெல்லாம் இயேசுவை சந்தித்து தான் என்னிடம் வருகிறது என்று சொல்லி அந்த நினைவு இருக்கணும். அப்படிப்பட்ட சிந்தையை ஆயுதமாய் தரித்துக் கொள்ளும் போது நம்ம வாழ்க்கையில வருகின்ற கஷ்டங்கள், போராட்டங்கள், பாடுகள்லாம் பெருசாவே தெரியாது. இயேசுநாதருடைய வாழ்க்கையில அத்தனை பாடு வந்துச்சு, அத்தனையும் அவர் ஜெயித்தார். உங்க வாழ்க்கையிலும் ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ முடியும். எனவே நம்முடைய வாழ்க்கையில கடந்த காலத்துல துன்மார்க்கத்துக்கு ஏதுவான அந்த வெறி இருக்கக்கூடாது. ஒரு 6 காரியங்களை சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கு பேர் துன்மார்க்கரின் உலை. அவங்க தேவ சித்தை இல்லாமல் தங்களுடைய இஷ்டப்படி வாழ்ந்தவர்கள். அவர்கள் பாவம் செய்ய மாட்டுக்காங்க சொல்லி ஆச்சரியப்பட்டு அவர்களை தூசித்திருக்கிறார்கள் சொல்லி 1 பேதுரு 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அவர்கள் ஒவ்வொருவருக்கும் சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. உலகத்துல காலம் சென்று மரித்தவர்களா இருந்தாலும் சரிதான், உயிரோடு இருந்தவங்க சரிதான், எல்லாருக்கும் நியாய தீர்ப்பு இருக்கு. அதே வேளையில அவர்கள் கணக்கு ஒப்பிக்க வேண்டும். எனவே நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவருக்கு பிரிய உள்ள வாழ்க்கை வாழ வேண்டும். கடந்த வாரத்துல ரெண்டு காரியத்தை பார்த்தோம். தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருங்கள், ரெண்டாவது ஜெபம் பண்ண ஜாக்கிரதையாக இருங்கள் சொல்லி. இந்த நாள்ல 8வது வசனத்தை வாசிப்போம் என்று சொன்னால், 1 பேதுரு 4ஆம் அதிகாரம் 8வது வசனத்துல, எல்லாவற்றுக்கும் மேலாக ஒருவருக்கொருவர் ஊக்கமான அன்பு உள்ளவர்களாய் இருங்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக, அதாவது ஒருத்தர் நமக்கு விரோதமா எவ்வளவு காரியம் செஞ்சிருந்தாலும் சரிதான், நாம் ஊக்கமான அன்பு உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இயேசுநாதருடைய வாழ்க்கையில அவர் இந்த சிலுவையில கூட மன்னிச்சார். அன்பு நமக்கு இருக்கும் என்று சொன்னால் நிச்சயமா எவ்வளோ பெரிய குற்றங்களை செய்தாலும் நம்ம மன்னிப்போம். நம்முடைய அன்பு மாயமுள்ள அன்பா இருக்கக்கூடாது. நம்முடைய அன்பு ஜீவன் இல்லாத அன்பா இருக்கக்கூடாது, பலவீனமான அன்பா இருக்கக்கூடாது. அதே போல நம்முடைய அன்பு தற்காலிகமா இருக்கக்கூடாது, நிரந்தரமா இருக்க வேண்டும். நமக்கு மெய்யான அன்பு இருக்குதுன்னு சொன்னால் நாம் மற்றவர்கள் எவ்வளவு குற்றம் செய்தாலும் மன்னித்து கொண்டு இருப்போம். தேவன் நமக்குள்ள இருக்கும்போது அவருடைய சுபாவம் நமக்கு இருக்கும். அதான் சொல்லப்பட்டிருக்குது, எல்லாவற்றுக்கும் மேலாக ஒருவரில் ஒருவர் ஊக்கமான அன்பு உள்ளவர்களாக இருங்கள். கணவன் மனைவியிடம் ஊக்கமான அன்பு செலுத்த வேண்டும், மனைவி கணவரிடம், பிள்ளைகளிடம் செலுத்தணும், பிள்ளைங்கள் பெற்றோரிடம் செலுத்தணும். சமுதாயத்துல அன்பு உள்ளவர்களாய் நடக்கணும். விசேஷமாய் விசுவாசிகளுக்கு விசுவாசி ஊக்கமான அன்பு செலுத்தணும். ஊக்கமான அன்பு செலுத்துங்கன்னு சொல்லி அந்த அன்பு தவறான அன்பா இருக்கக்கூடாது. அது கர்த்தருக்கு பிரியமுள்ள அன்பா இருக்கணும். இன்னைக்கும் சிலர் பாருங்க, யாரை பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க, யாரை பார்த்தாலும் இவங்க சரியில்லைம்பாங்க, யாரை பார்த்தாலும் அது சரியில்லை இது சரியில்லைம்பாங்க. ஆனா இயேசுநாதருடைய சுவாபம் அப்படி கிடையாது. இயேசுநாதருடைய சுவாபம் என்னன்னா, எல்லாரையும் மன்னிச்சார், எல்லாரையும் நேசித்தார், தன்னை காட்டி கொடுத்தவனையும் மன்னிச்சார், மறுதளித்தவனையும் மன்னிச்சார். அவருடைய அன்பு மன்னிப்பில் இருந்தது. 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல அன்பு நீடிய சாந்தம் உள்ளது. நீதிமொழிகள் 10:12 அன்பு சகல பாவங்களை மூடும். ஒருத்தர் நமக்கு விரோதமா எவ்வளவு காரியம் பண்ணா சரிதான், என் அன்பு இருந்துச்சுன்னா நான் மன்னிப்பேன். எனவே அன்பு நம்முடைய வாழ்க்கையில நிறைந்திருக்க வேண்டும். சில நேரங்கள்ல சிலர் எப்படின்னா, நான் மன்னிக்கவே மாட்டேன், பொறுக்கவே மாட்டேன், என் கண்ணில் முடிக்க கூடாது, இப்படிலாம் பேசுவாங்க. ஒவ்வொரு விசுவாசிகளும் அப்படி பேசாம ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாக இருக்க வேண்டும். அன்புக்குத்தான் கடனாளியா இருக்க வேண்டும். வேதத்துல 3 பேதுரு 1ஆம் அதிகாரத்துல 5-9 வரை பார்த்தீங்கன்னா, காயுவை பத்தி சபைக்கு முன்பதாக சாட்சி சொல்றாங்க அந்த விசுவாச மக்கள் காயினுடைய அன்பை குறித்து.
நம்முடைய வாழ்க்கையில கூட காயு போல நம்முடைய சபைகளில நம்ம சாட்சி சொல்லுவாங்களா? காயு நல்லா உபசரிச்சாரு, நல்லா விசாரிச்சாரு, வர்ற எல்லாத்தையும் அணைச்சாரு அப்படி சொல்லி காயுக்கு நல்ல சாட்சி இருந்தது. சபைக்கு முன்பாக சாட்சி சொன்னார்களாம். இன்னைக்கு சிலரை சாட்சி சொன்னா அவங்க தவறான காரியத்தை சொல்லிதான் சொன்னாதான் தெரியுது. சபைக்கு முன்பதாக உங்க சாட்சி ஏன் சாட்சி இருக்கணும்? நம்ம அங்க வைக்கிற திருச்சபையில ஒரு விசுவாசியை பார்த்தா ஒரு விசுவாசி அன்பு செலுத்துறீங்களா? சில விசுவாசி பார்த்தோன்னா அவங்க இங்க வந்தா பார்க்கவே மாட்டாங்க. அப்படி அன்பு இருக்கக்கூடாது. நம்ம அன்பு காயினுடைய அன்பு போல இருக்க வேண்டும். யோவான் 14:15 சொல்லப்பட்டிருக்கு. நம்ம அன்பா இருக்கிறோம் என்பதற்கு அடையாளம் என்ன தெரியுமா? ஆண்டவருடைய வார்த்தையை கை கொண்டு நடப்பது. நம்ம வாழ்க்கையில தேவனுடைய வார்த்தையை கை கொள்ளணும். தேவனுடைய வார்த்தையை கை கொள்ளணும்னா டெய்லி பைபிள் படிக்கணும், டெய்லி அதை தியானிக்கணும். அப்பதான் நம்ம இருதயத்தில் இருக்கும். ஆகத்தான் சொல்லப்படுது, இருதய பலகையில் எழுதிக்கொள். நம்ம வசனங்களை எழுதுறவங்களா இருக்கணும். அன்பின் அடையாளமே என்ன தெரியுமா? தேவன் தான். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அவற்றை எவ்வளவேனும் இருள் இல்லை. அவருடைய வார்த்தையை கைகொண்டு நடப்போம். தேவன் நிச்சயம் நம்மை ஆசீர்வதிப்பார். அப்பந்தான் நம்ம ஒருவரில் ஒருவர் ஊக்கமான அன்பு உள்ளவர்களா இருக்க வேண்டும். இன்னைக்கு இந்த உலகம் தவறான அன்புக்கு நேராய் போகிறது. ஆனால் நீங்கள் நானும் இந்த உலக மக்களைப் போல தவறான விதங்களை அன்பு கூற முடியாது. சத்தியத்தின்படிதான் அன்பு கூற முடியும். எனவே உங்க வாழ்க்கையில நீங்க இருக்கிற சபைகளில, குடும்பத்துல, எல்லாவற்றிலும் ஊக்கமான அன்பு உள்ளவர்களா இருங்கள். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. அவர் நம் மீது ஊக்கமான அன்பு இருக்க போய் தான் கடைசி சொட்டு ரத்தத்தையும் மனுகுலத்துக்காக கொடுத்தார். இன்னைக்கும் அந்த ஆண்டவர் ஜீவனோடு இருக்கிறார். அவரை பின்பற்றுவோம். அவருடைய சுபாவம் வரட்டும், அவருடைய அன்பு காணப்படட்டும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக ஜெபிக்கிறேன். விசுவாசிகளுக்கு நியமிக்கப்பட்ட கடமைகளில ஒருவரில் ஒருவர் ஊக்கமான அன்பு செலுத்துங்கள் என்று பேசினீர். ஆண்டவரே, காயினுடைய சாட்சி சபைக்கு முன்பதாக இருந்தது. எங்களுடைய சாட்சியும் இந்த நாட்களில ஆண்டவரே ஸ்தோத்திரம், சபைக்கு முன்பதாக, சமுதாயத்துக்கு முன்பதாக, குடும்பத்துக்கு மத்தியில காணப்பட உதவி செய்யுங்க. நாங்களும் மன்னித்து வாழ கிருபை பாராட்டுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை மன்னா செய்தி வழியாக சந்திக்கிறோம். அதுவரை தேவ கிருபை தங்குவதாக. ஆமென்.